வணக்கம், welcome to my channel. இந்த வீடியோவில் கூந்தல் கருகருவென செழித்து வளர்வதற்காக ஒரு 10 எளிய டிப்ஸ் பார்க்க போகிறோம். முதல் டிப்ஸ், சில பேர் தலைக்கு எண்ணெயே வைக்க மாட்டாங்க. இந்த மாதிரி கண்டினியூஸாக எண்ணெய் வைக்காமல் இருந்தால் அவங்களுடைய கூந்தலோட நிறம் ப்ரௌன் கலரில் மாற ஆரம்பிச்சிரும். ஸோ கூந்தலுக்கு தினமும் எண்ணெய் தடவுவது ரொம்ப இன்றியமையாதது. வாரத்துக்கு 2 தடவையாவது எண்ணெயை வெதுவெதுப்பாக சூடேற்றி அந்த எண்ணெயை தலைக்கு தேய்ச்சி நல்லா மசாஜ் பண்ணிட்டு வரணும். இதனால் நம்மளுடைய கூந்தல் ஆரோக்கியமாகவும் கருமை நிறத்தோடும் இருக்கும். நம்ம முடியை கருமை ஆக்குவதில் பயன்படும் மூலிகைகளில் முக்கியமானது கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலையை வெயிலில் காய வச்சு அதை எண்ணெயில் போட்டு காய்ச்சி இதை வாரத்துக்கு 2 முறை தலைக்கு தேய்ச்சி நல்லா மசாஜ் பண்ணிட்டு வந்தோம்னா நம்மளுடைய கூந்தல் கருமையாக இருக்கும். நம்மளுடைய முடிக்கு நிறமூட்டுவதற்கு செம்பருத்தி எண்ணெய் மிகவும் நல்லது. இந்த செம்பருத்தி பூவை காய வச்சு அதை எண்ணெயில போட்டு அதை நம்ம தலைக்கு தேய்ச்சிட்டு வரலாம். இல்லைன்னா எண்ணெயை சூடு பண்ணி அதில் செம்பருத்தி பூக்களை போட்டு ஊற வச்சு இதை கூட நம்ம தலைக்கு டெய்லி தேய்ச்சிட்டு வரலாம். அடுத்து வெயிலில் செல்லும்போது சூரியனோட கதிர்கள் முடியில டைரக்டாக படாதபடி பார்த்துக்கோங்க. நீங்கள் வெளியில் போகும்போது தலைக்கு தொப்பி அல்லது ஸ்கார்ப் அணிந்து செல்லலாம். இதனால் சூரிய கதிர்களால் நம்மளுடைய முடியோட நிறம் மாறுவதை தடுக்க முடியும். அடுத்து நெல்லிக்காய். நெல்லிக்காய் நம்ம கூந்தலோட வளர்ச்சியை அதிகரிப்பதற்கு மட்டும் பயன்படுவதில்லை, கருமையான கூந்தலை பெறவும் பயன்படுகிறது. இந்த நெல்லிக்காயை எண்ணெய் தயாரித்தோ அல்லது நெல்லிக்காய் சாறு கொண்டோ வாரத்திற்கு 2 முறை தலைக்கு தேய்ச்சி நல்லா மசாஜ் பண்ணிட்டு வந்தாலே போதும், கூந்தல் கருமையோடும் நல்லா அடர்த்தியோடும் வளரும். அடுத்த டிப்ஸ், ஆயுர்வேத மருத்துவத்தில் முடியோட வளர்ச்சிக்கு சொல்லப்படுற மூலிகை அஸ்வகந்தா. இந்த அஸ்வகந்தா பொடியை எண்ணெயில சேர்த்து ஊற வச்சுட்டு அந்த எண்ணெயை முடிக்கு தடவிட்டு வந்தாலே முடி நன்கு அடர்த்தியாகவும் கருமையாகவும் நீளமாகவும் வளரும். இந்த அஸ்வகந்தா பொடி நாட்டு மருந்து கடைகளில் காதி கிராஃப்டில் ஈஸியாக கிடைக்கக்கூடியது. அடுத்த டிப்ஸ், நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் நம்ம கூந்தலுக்கு கருமையான நிறத்தை கொடுக்கக்கூடியது. எனவே இந்த எண்ணெயை நம்ம முடிக்கு பயன்படுத்திட்டு வந்தாலே முடியில இருக்கக்கூடிய கருமை நிறத்தை தக்க வைக்கவும் பயன்படும். அடுத்து கேரட். கேரட்ல இருக்கக்கூடிய கரோட்டினாய்டுகள் நம்முடைய முடிக்கு கருமை நிறத்தை கொடுக்கும். அதற்காக அதனுடைய சாறை முடிக்கு பயன்படுத்தக்கூடாது. அதற்கு பதிலாக அதனுடைய சாறை நம்ம அதிக அளவு குடிச்சிட்டு வந்தாலே நம்மளுடைய முடி கருமையாக இருக்கும்.
அடுத்து எலுமிச்சை. எலுமிச்சை நம்ம கூந்தலுக்கு பல வழிகளில் பயன்படுகிறது. குறிப்பாக சொல்லணும்னா பொடுகு தொல்லையை நீக்கிறதுக்கு எலுமிச்சையை நம்ம அதிகமாக பயன்படுத்துவோம். இந்த எலுமிச்சை சாறுடன் சம அளவு தண்ணீர் கலந்து அதை நம்மளுடைய கூந்தலில் தடவி ஊற வச்சுட்டு குளிச்சுட்டு வந்தோம்னா நம்மளுடைய முடி கருமையாக இருக்கும். லாஸ்ட் டிப்ஸ், முடிக்கு கெமிக்கல் கலந்த ஷாம்புவை பயன்படுத்துவதற்கு பதிலாக அரப்பு அல்லது சீயக்காய் பயன்படுத்தி குளிச்சுட்டு வந்தோம்னா நம்மளுடைய முடி நன்கு ஆரோக்கியமாகவும் கருமை நிறத்தோடவும் இருக்கும். இன்னைக்கு சொன்ன டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.